சத்தி ஓ அதிபரா சக்தி என் அன்பு பிள்ளையே என் சத்தம் உன் மனதில் ஒலிக்கும் உடனே என்னை நோக்கிப் பார் என் விழிகள் உன்னிடம் பேசும் உன் உணர்வுகள் செல்லுட்டு ஆனந்த கண்டு பெறும் இதே உணர்வுடனே இனி காலமெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும் இன்னும் பல பேர் ஏமாற்றி இருந்தாலும் பயந்து போகாதே எத்தனை குழப்பங்கள் இருந்தாலும் சோர்ந்து போகாதே நீ சந்தேகம் தோல்விகள் இழப்புகள் ஏமாற்றங்கள் போல திருமடங்கான மதில்மடைகளை நீ அடைவாய் வாழ்க்கையில் இன்று நீ கஷ்டப்படுவதை போலத்தான் இருக்கும் உலகில் இருக்கும் அனைவரும் ஏதோ ஒரு நாள் கஷ்டப்பட்டிருப்பார்கள் என்பதை உணர்ந்து கொள் இதனால் நீ மட்டும்தான் இந்த உலகத்தில் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறாய் என்று எண்ணத்தை தூக்கி எறி துன்பப்படாத மனிதனே கிடையாது அவரவர் கருணகுதிகளின்படி அனைவரும் அது அனுமதித்தே ஆக வேண்டும் தவறு எழுத்தவர்கள் எவராயிரம் தண்டனை உண்டு என்பதை தெரிந்து கொள் உனக்கு நிச்சயம் உன் வேண்டுதல்களை நான் நிறைவேற்று தருவேன் இனிப்பொழுதும் உன்னை விட்டு விலக மாட்டேன் பிறந்தது இழந்ததாகவே இருக்கட்டும் நீ எழுந்தது அனைத்தும் உன் நலனுக்காகவே இருக்க என்பதை உணர்ந்து கொள் என் ஆசீர்வாதங்கள் என்றும் ஒழுக்கத்துடன் இருக்கும் நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம் நிம்மதி மற்றும் உறவுகளும் உன்னை தேடி வரும் இனிமேல் நீ நினைத்தது எல்லாம் நடக்கும் தொட்டது எல்லாம் துணுங்கும் நான் உன்னை கைப்படுத்தி நடத்தி செல்கின்றேன் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் நிம்மதி நிலைத்திருக்கும் வேண்டுமெனில் பிரச்சனைகளையும் பிரச்சனைகளுக்கு உரியவர்களையும் தூரத்தில் வை தேவையில்லாமல் உன்னை சுற்றி உள்ளவர்களிடம் கோபத்தை காண்பிப்பது தவறு நல்ல விஷயங்களுக்காக மனதில் மாற்றங்கள் ஏற்படலாமே தவிர வேறு எதற்காகவும் நீ உன்னை மாற்றிக்கொள்ளாதே நீ நீயாக வாழ் வாழ்க்கையில் உன்னை சிறந்த ஆளாக அது வனை நடத்தும் உன்னை முந்தி செல்பவர்களே கண்டு கலங்காதே உனக்கென வெற்றியை உன்னால் மட்டுமே நிரப்ப முடியும் உன் சுயமரியாதையிலிருந்து அடுத்தவர்களிடம் என்றும் பணிந்து போவதற்கு அவசியமில்லை உன்னை புரிந்து கொள்வர்கள் மட்டுமே உன்னை சுற்றி இருந்தால் போதுமானது கூறுபவர்களின் பேச்சை மனதில் ஏற்றுக்கொள்ளாமல் அவர்கள் யாரும் உன் வாழ்வில் பயணிக்க போவதில்லை நீ நீயாக நான் என்றும் துணி நிற்பேன் என் சத்தம் உனக்குள் கொண்டே இருக்கும் என் விழைகள் உன்னோடு பேசிக்கொண்டே இருக்கும் என் துணை உனக்கு எப்பொழுதும் இருக்கும் நீ கலங்காதே என் செல்ல குழந்தை நீ என் அன்பும் ஆசிர்வாதமும் உனக்கு எப்பொழுதும் இருக்கும் நல்லதை நினைத்து கொண்டிருக்கும் என் செல்லப்பிலுக்கு நல்லதே நடக்கும் ஓம் சக்தி ஓம் அதிபரா சக்தி